வாழ்க வளமுடன். நம்ம எல்லோருக்கும் வாழ்க வளமுடன் சொன்னால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றது தெரியும். நம்ம சேனல்லையும் ஒரு வீடியோ இருக்குது, வாழ்க வளமுடன் சொல்வதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படின்றது ஒரு வீடியோ. அப்புறம் ஒன் டே சேலஞ்சு, ஒரு நாள் முழுக்க பார்க்குற எல்லாத்தையுமே வாழ்த்து வாழ்க வளமுடன் சொன்னால் என்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்ற ஒரு வீடியோவும் இருக்கும். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் எத்தனையோ தடவை வாழ்த்திட்டேன், ஆனால் சில விஷயங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு சேஞ்சும் நடக்கலை அப்படின்னா என்ன தவறு இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கலாம். இப்போ யாரோ ஒரு நபர் வந்து நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க, நமக்கு வந்து ஏதோ ஒரு செயல் வந்து முரண்பாடு ஏற்பட்டுகிட்டே இருக்குது நமக்கும் அவங்களுக்கும் அப்படின்னா, நான் டெய்லி தான் வாழ்த்துறேன், தவம் பண்ணிவிட்டு வாழ்த்துறேன், ஆனால் அவங்க வந்து இது இந்த முரண்பாடு வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா இது எங்கே தவறு இருக்கும் அப்படின்னா நம்மக்கிட்ட தான் தவறு இருக்கும். ரெண்டு பேர்கிட்ட முரண்பாடு இருக்குது அப்படின்னா ஒருத்தரை மட்டும் நம்ம குறை சொல்லவே முடியாது, அது நம்மக்கிட்டேயும் அந்த தவறு கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த வாழ்த்தோட பலனை முழுமையாக அனுபவிக்கலாம். ஆனால் எனக்கிட்ட என்ன குறை இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எக்ஸாம்பிள், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒருத்தரை வாழ்த்துறீங்க, காலையில் தவம் பண்ணிவிட்டு வாழ்த்துறீங்க. வாழ்த்துல எத்தனை தடவை எத்தனை தடவை வாழ்த்துவீங்க? மேக்ஸிமம் ஒரு மூணு தடவை வாழ்த்துவீங்க. காலையில் வாழ்த்திடுறீங்க. ஆனால் அந்த நாள் முழுக்க அந்த நபரை பார்க்கும்போதெல்லாம் எத்தனை தடவை அவங்கள திட்டுறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. மூணு தடவை வாழ்த்திருப்பீங்க, ஆனால் இங்கே வந்து முப்பது தடவை அவங்கள திட்டிருப்பீங்க. அப்படின்னா அந்த வாழ்த்தோட பலன் கிடைக்குமா அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா யோசித்து பார்க்கலாம், இது கிடைக்குமா? கண்டிப்பாக ரொம்ப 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 லேட் ஆகும். ஏன்னா நம்ம அதிகமாக அவங்களுக்கு வந்து நெகட்டிவை தான் கொடுக்குறோம் பாசிட்டிவை விட. அப்போ வந்து இந்த இந்த இடத்துல வந்து மகர்ஷி சொன்ன ஒரு டெக்னிக் என்னென்னா, ஒரு மாதம் இருபத்தைந்து முறை ஒருத்தர் எடுத்து வாழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ முரண்பாடு இருக்கிறவங்கள நினச்சிக்கோங்க. நீங்கள் காமாக இருக்க டைமில் நினச்சிக்கோங்க. மனசு வந்து எந்த ஒரு பதட்டமும் இருக்கக்கூடாது. அவங்கள பற்றின தப்பான எண்ணங்கள் அந்த நேரத்தில் இருக்காமல் பார்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். ஒரு மாதிரி மனசு காமாக இருக்கிற டைமில் உட்காந்து அவங்கள நினச்சிக்கிட்டு ஒரு இருபத்தைந்து முறை வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுங்கள். இது மேக்ஸிமம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. இருபத்தைந்து முறை வாழ்த்துங்க. கண்டினியூஸாக ஒரு ஒரு மாதம் செய்யுங்க. டெய்லி செய்யணும். ஆனால் மனசு வந்து காமாக இருக்கணும், இதை பார்த்துக்கணும். இப்போ அவங்க அவங்கள நினச்சாலே எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லும்போது இதை இதை செய்ய முடியாது உங்களால். அவங்க நினச்சாலே கோவம் வருதுன்னா மனசு காமாகிற வரைக்கும் கொஞ்சம் அதுக்கு ஆனால் நம்ம உங்கள் மனசோட பேசுங்க. அவங்களும் இன்னொருத்தர் தான், அவங்களும் இந்த இறை வெளியிலேருந்து தான் வந்திருக்காங்க, நானும் அவங்களும் ஈக்குவல் தான், இதனால் அவங்க மேலே நான் கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றத புரிய வைங்க உங்கள் மனசுக்கு. அப்புறமா உட்காந்து இருபத்தைந்து முறை வாழ்த்துங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து மாற்றத்தை காணலாம்.